Welcome friends, Mahanadhi இன்னைக்கு எபிசோடில் கங்கா நிவினுக்கு நன்றி சொல்கிறாங்க. நாங்கள் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டதுக்கு முக்கியமான காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு பரிசு கொடுக்குறாங்கன்னு போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு குமரன். நிவின் சொல்கிறாரு, இதில் உங்களுக்கு என்னென்ன டவுட்டு, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஷியோராக இருக்கிறேன், உங்களுக்கு தானே பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதுக்கிடையில் ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக விஜய் வராரு. யாருக்கு அந்த பரிசு கிடைக்க போகுது அப்படின்னு சுற்றி இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. வின்னர் is Ganga boutiques அப்படின்னு விஜய் இப்போ வின்னரை அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதை கேட்ட கங்கா, குமரன், காவேரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிவினுக்கு அவர் கண்ணில் ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அடுத்ததா கங்காவும் குமரனும் வீட்டுக்கு போய் பாட்டிட்டையும் யமுனாட்டையும் அவங்க ப்ரைஸ் வின் பண்ணதை பற்றி சொல்கிறாங்க. அக்கா, அங்கே நீங்கள் நடந்து காமிச்ச மாதிரி இங்கே ஒரு தடவை வாக் பண்ணி காமிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க யமுனா. கங்காவும் குமரனும் ஸ்டேஜில் நடந்த மாதிரியே இங்கேயும் நடந்து காமிக்கிறாங்க. அதை பார்த்து பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கிடையில விஜயும் காவேரியும் இப்போ வீட்டுக்கு வராங்க. என்னப்பா போட்டியில் நல்லபடியாக முடிஞ்சிச்சா அப்படின்னு தாத்தா விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. என்னோட அக்காவும் மாமாவும் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்றாங்க காவேரி. விஜய் தாத்தாட்ட சொல்றாரு, இப்போ புரிதா தாத்தா அந்த போட்டிக்காக இவ எதுக்காக அஞ்சு லட்ச ரூபாய் ஸ்பான்சர் பண்ணான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த போட்டியில என்னோட கங்கா அக்காவும் மாமாவும் கலந்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது தாத்தா அப்படின்னு சொல்றாங்க காவேரி. நீங்க என்னை பத்தி தப்பா நினைக்க கூடாது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க காவேரி. உன்னை பத்தி நான் என்னைக்குமே தப்பா நினைக்க மாட்டேமா அப்படின்னு சொல்றாரு தாத்தா. இதுக்கிடையில காவேரியை பாக்குறதுக்காக நர்மதா விஜயோட வீட்டுக்கு வராங்க. விஜய் அங்க உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு பயந்து போய் வாசலே நின்றுட்டு இருக்கிறாங்க. நீ உள்ள வா அப்படின்னு தாத்தா கூப்பிடுறாரு. அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு, அவர் திட்டுவாரு அப்படின்னு நர்மதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டா, நீ உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாரு தாத்தா. யார் வந்திருக்கிறா பாத்தியா விஜய் அப்படின்னு தாத்தா கேட்டுட்டு இருக்கிறாரு. அவுட் ஹவுஸ்ல இருக்கிற பொண்ணு தானே இது அப்படின்னு சொல்றாரு விஜய். உன் பொண்டாட்டி காவேரியோட தங்கச்சி இவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு தாத்தா. நீ உட்காந்துருமா, நான் போய் உனக்காக சாக்லேட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு தாத்தா. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு விஜய். என்னோட பேரு நர்மதா அப்படின்னு சொல்றாங்க. எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரிவரோட பேர் தான் எங்க அப்பா வச்சாரு அப்படின்னு சொல்றாங்க நர்மதா. என்னோட மூத்த அக்காவோட பேரு கங்கா, அதுக்கப்புறமா காவேரி, யமுனா, என்னோட பேரு நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்க அப்பா தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க நர்மதா. அப்பானா உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு விஜய். எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நர்மதா. மற்ற எல்லா அக்காவையும் விடையும் காவேரி அக்காவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நர்மதா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே நேரத்துல காவேரியுமே பார்க்குறாங்க. விஜய் நர்மதாட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்து காவேரியுமே சந்தோஷப்படுறாங்க. விஜய் இப்போ அங்கேருந்து போயிடுறாரு. அவர்கிட்ட என்னடி பேசிட்டு இருந்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க காவேரி. கங்காக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாளா அப்படின்னு காவேரி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதோ போட்டியில கலந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஜெயிச்சாங்களா, அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நர்மதா. நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க காவேரி. அங்க அக்கா எப்படி நடந்து வந்தா தெரியுமா, நான் நடந்து காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டைலா நடந்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க காவேரி. காவேரியை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு விஜய். விஜய்க்கு காவேரி மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துடுது. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.